அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. அதாவது நமக்கு பார்த்திங்கன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி மகாலய அமாவாசை வந்து இருக்குது. அந்த அமாவாசை அன்று பார்த்திங்கன்னா அன்று இரவு வந்து சூரிய கிரகணம் வந்து நடக்குது. இந்த சூரிய கிரகணத்தை வந்து நம்ம இந்தியாவில் வந்து பார்க்க முடியாது, வெளிநாடுகளில் வந்து தெரியும். ஆனால் வந்து நமக்கு வந்து வெளிநாடுகளில் அமெரிக்கா, ஐரோப்பா, அதே மாதிரி கனடா, அந்த மெக்சிகோ, அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நமக்கு வந்து சூரிய கிரகணம் முழு கிரகணம் வந்து நடக்குது. இது வந்து இந்த மகாலய பித்ரு அமாவாசை அப்போ வந்து நடக்கிறது. இந்த பூமிக்கு வந்து அவ்வளோ நல்லது இல்லைங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து கிரகணம் நடந்தாலே அந்த அப்போ வந்து நமக்கு மக்களுக்கு வந்து நிறைய இயற்கை சீற்றங்கள்னால பேரழிவு நடக்கிறது வந்து வழக்கமாக இருக்கும். இது வந்து நமக்கு இந்த இதில் வந்து எப்படி நம்ம வந்து இந்த சூரிய கிரகணத்தில் வந்து நம்ம எந்த மாதிரி வழிபாடு பண்ணி நம்ம தப்பிச்சுக்கலாம், மேசம் முதல் மீனம் வரை எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எந்த மாதிரி பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலங்க பார்க்கலாம். அதாவது அக்டோபர் ரெண்டாம் தேதி வந்து மகாலய அமாவாசை நம்ம பித்திருக்களுக்கெல்லாம் வந்து இந்த தர்ப்பணம் வந்து புரட்டாசி மாதத்துலேருந்தே நம்ம வந்து கொடுத்துட்ருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் வந்து இந்த சூரிய கிரகணம் நடக்குது. அப்போ கேது வந்து சூரிய கிரகணத்தை உண்டாக்குறாரு. மொதல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூரிய கிரகணத்தை வந்து ராகு வந்து உண்டாக்குனாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சூரிய கிரகணத்தை கேது வந்து உண்டாக்குறாரு. அப்போ கேதுவோட பிடியில் வந்து சூரிய கிரக சூரியன் வந்து ஃபுல்லும் போயிடுறதுனால அந்த நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சூரியன் முழுவதுமே ஃபயராக நமக்கு வந்து மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஃபயர் ஆஃப் ரிங்கு தான் அன்றைக்கி நாள் முழுவதுமே இருக்கும். இது வந்து எப்போ நமக்கு வந்து நம்ம வெளிநாட்டில் பார்க்கக்கூடிய எந்த நிகழ்ச்சியாக இருந்தால் கூட நமக்கு இந்தியாவிலையும் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வந்து ஒரு பதினஞ்சு நாட்கள் மினிமம் ஒரு பதினஞ்சு நாட்கள் வந்து நம்ம ரொம்ப கவனமாக நான் வந்து இருந்துக்கிறது நல்லது. இயற்கை பேரழிவுகள் வந்து நிறைய நடக்கும், உயிரிழப்புகள் வந்து நிறைய நடக்கும், நிறைய நாடுகளுக்கு வந்து போர் நிகழக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இயற்கையாலே அழிவு. சி அதே மாதிரி நமக்கு வந்து திடீர் திடீர்னு பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலேயோ நம்ம நாட்டிலேயோ வந்து பூமி பிளக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு வந்து தீயினால் கண்டங்கள் நிறைய இடத்துல வந்து தீ பிடிக்கிறது, அந்த பஸ்ஸெல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று தீ பிடிச்சி இதாகிறது, ஒன்றோட ஒன்று மோதி நமக்கு வந்து உயிரிழப்பு நடக்கிறது. இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள் அனைத்துமே நமக்கு இந்த அஸ்த நட்சத்திரத்தில் வந்து இந்த சூரியன் வந்து கிரகணம் பிடிக்கிறதுனால நமக்கு வந்து நடக்க போகுது. அதே மாதிரி இந்த அஸ்த நட்சத்திரத்தில் வந்து நடக்கிறதுனால இது வந்து புதனை புதனோட வீட்டில் வந்து இந்த அஸ்த நட்சத்திரம் சந்திரனோட நட்சத்திரம். அப்போ இந்த புதன் வீட்டில் வந்து நடக்கிறதுனால யார் யார் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வந்து வேலை பார்க்குறவங்க, பேங்க்கை வந்து பெரிய பெரிய ஆஃபீஸராக பேங்க்கில் இருக்கவங்களுக்கு பணம் கையாளுற இடத்துல வந்து திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த பண பிரச்சனைகள் வந்து நிறைய ஏற்படலாம். அதே மாதிரி அந்த இதில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நமக்கு நம்ம அக்கௌண்ட்லேருந்து அந்த இது வந்து ஸ்கேம் பண்ணி நம்ம காசெல்லாம் வந்து எடுக்கிறது, இந்த மாதிரி கெட்ட கெட்ட விஷயங்களெல்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்ம பணம் விஷயங்களில் நடக்க போகுது. குறிப்பாக பேங்க் விஷயங்களில் இந்த மாதிரி சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்து வரப்போகுது. பொதுவாகவே வந்து நமக்கு ஃபைனான்சியல் ப்ராப்ளம் அனைவருக்குமே வரலாம். அதனால் இந்த சூரிய கிரகணம் வந்து ரொம்ப வந்து நமக்கு வந்து கவனமாக இருந்துக்கக்கூடிய நேரம்தான். அதே மாதிரி யாரெல்லாம் வந்து கர்ப்பவதி பெண்கள் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து அன்றைக்கி நாள் முழுவதுமே நீங்கள் வந்து வெளியில் போகாமல் இருக்கிறது, அந்த வெயிலை வந்து நீங்கள் பார்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து நடக்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை மணிக்கு நடக்குது இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு வந்து ஒம்பது மணி பதிமூணு நிமிஷத்துலேருந்து விடியற்கால மூணு மணி பதினோரு நிமிஷம் வரைக்கும் நமக்கு இந்த சூரிய கிரகணம் இருக்குது. ஆனால் அதோட பவர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பதினஞ்சு நாளைக்கு வந்து அனைவருக்குமே வந்து நமக்கு எல்லா விஷயங்கள்லையும் கொஞ்சம் கஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அரசியல்வாதிகளுக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படலாம், அரசாங்கத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் அனைவருமே வந்து எந்த வே இதில் வே வேலை பார்த்தாலுமே கொஞ்சம் வந்து நம்ம வந்து க கவனமாக நடந்துக்கிறது நல்லது. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு வந்து எந்த விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து உடம்ப வந்து நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் யாருக்கிட்டேயும் வந்து கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் இருக்க கொடுக்கவும் கூடாது. இதுதான் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களோட இதில் இன்டர்வியூவில் எதுலையாவது நீங்கள் வந்து இன்டர்வியூ பண்ணி இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த இன்டர்வியூவில் வந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி வேலைக்காக இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. ரிஷப ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரிஷப ராசியில் இருக்க அந்த கர்ப்பமான பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைக்கு வந்து எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் நீங்களும் உங்கள் உடம்ப வந்து கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி குழந்தைகள் வந்து படிக்கிறாங்க, குழந்தைகள் வந்து ரொம்ப பெரியவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களையும் நீங்கள் வந்து கவனமாக பார்த்துக்கிறது ரிஷப ராசிக்கு ரொம்ப நல்லது. மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது பண விஷயத்தில் எப்படின்னா, நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டியோ ஒரு பொருளோ வாங்க போகிறீங்க, அப்போ வந்து நீங்கள் பணத்தை வந்து வாங்கும் போதும் கொடுக்கும் போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும் மிதுன ராசிக்காரவங்க. கடக ராசிக்காரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்க போகுது. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும் வேலையாக இருக்கட்டும் உங்களுக்கு வந்து அதில் வந்து லாபம் வரக்கூடிய வ வாய்ப்பு வந்து தெரியுது கடகராசிக்காரங்களுக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பான பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து யாருக்காவது பணம் கேட்குறாங்க அப்படின்னா பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது தான் நல்லது. யாருக்கும் வந்து கடனாக கொடுத்துட்டு இப்போ ஒரு ஒரு நாளில் தந்துறேன் ரெண்டு நாளில் தந்துறேன்னு உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் கடன் வந்து நீங்கள் கொடுக்காதீங்க யாருக்குமே. கொடுத்தீங்கன்னா அந்த பணம் வந்து உங்களுக்கு திரும்ப வந்து கிடைக்காது. அதே மாதிரி கன்னி ராசிக்காரவங்க சூரிய கிரகணமே உங்களோட ராசியில தான் வந்து விழுகுது. ராசியாக இருக்கட்டும் லக்கணமாக இருக்கட்டும் அதில் வந்து உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் தான் ஏற்படும். அதாவது உங்களுக்கு வந்து தொழில் செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், அதே மாதிரி உங்களோட லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸில் வந்து பிஸ்னஸ் பார்ட்னர் வச்சுக்கிட்டு இருக்கவங்க, அதாவது கூட்டு தொழில் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கவனமாக நீங்கள் அவங்கனால உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது கன்னி ராசிக்கு. துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் கல்யாண விஷயத்தில் வந்து ஒரு பெண்ணோ ஒரு மாப்பிள்ளையோ பார்த்து பேசி முடிக்க போகிறீங்க அப்படின்னா துலாம் ராசிக்காரங்களும் கொஞ்சம் கவனமாக அதை வந்து சரியாக நம்ம பார்த்துருக்கிறது வந்து இந்த புரோக்கர்களை நம்ம வந்து ஏமாற்றம் அடைஞ்சிருவோமா, கரெக்டான இதை வந்து இதை கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கல்யாணம் வந்து பேசி முடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறது வந்து நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போதும் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து வந்து கொடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து எந்த ஒரு இதுலேயும் எங்கள் செக்குலேயோ எதுலேயும் ஒரு டாக்குமெண்ட்ஸில் வந்து கையெழுத்து போடும்போது படித்து பார்த்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்து கையெழுத்து போடுறது ரொம்ப வந்து நல்லது உங்களுக்கு துலாம் ராசிக்கு. இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உத்தியோகத்தில் வந்து பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் செய்கிற தொழிலில் வந்து லாபம் இருக்கும். நீங்களும் வந்து யார்கிட்டையும் பேச்சு விஷயத்தில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக பேச்சு பேசும்போது கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு வந்து விருச்சிக ராசிக்கு வந்து நல்லதை கொடுக்கும். லாபஸ்தானத்தில் தான் உங்களுக்கு வந்து இந்த சூரிய கிரகணம் வர்றதுனால விருச்சிக ராசிக்கு உங்களுக்கு லக்கணமாக இருக்கட்டும், விருச்சிக ராசியாக இருக்கட்டும், நீங்கள் உடன் பிறந்த சகோதர மூத்த சகோதர சகோதரிகள்கிட்ட கவனமாக இருந்துக்கிறது நல்லது. தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து ரொம்ப அதிகமாக செய்ய வேண்டிய வரும். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி வந்து வேலை செய்கிறப்ப கவனமாக நீங்கள் வந்து செயல்படுறது நல்லது. யாருக்கும் வந்து வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கை வந்து நம்ம வந்து செய்ய முடியல, அந்த வாக்கை வந்து நம்ம சொன்னபடி நம்மளால் நடந்துக்க முடியலன்ற ஏமாற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது தனுசு ராசிக்கு. மகர ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் படிக்கிற பிள்ளைங்களா இருந்தால் படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடம்பையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி உங்கள் அப்பாவோட உடம்ப ஹெல்த்தை வந்து நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கிறது வந்து உங்களுக்கு நல்லது. சின்னது தானே, சின்ன ஒரு சி திடீர்னு வந்து லைட்டாக எனக்கு வந்து கொஞ்சம் சின்ன ப்ராப்ளம் தான் அப்படின்னு அப்பா வந்து சொல்லும் போதே நீங்கள் உடனே இமீடியட்டாக அவரை ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் செக்கப் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கிறது நல்லது. அது வந்து உங்களுக்கு தகப்பனோட உடம்பா இருக்கட்டும், உங்களோட உடம்பா இருக்கட்டும், வீட்டில் படிக்கிற குழந்தைங்களோட உடம்பா இருக்கட்டும், உடம்புல வந்து கவனம் தேவை. அதாவது உடம்பு பிரச்சனை வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு வந்து கஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நியூட்ரலாக இருக்கும். அதாவது உங்களுக்கு வந்து ரொம்ப வருமானம் இருக்காது, வர்ற வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். வேலை செய்கிற இடத்துல கவனமாக இருக்கணும். அதே போல் உங்களோட உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு நோய் இருந்ததுன்னா அந்த நோயில் வந்து கொஞ்சம் மாற்றங்கள், அதாவது நல்ல மாற்றங்கள் தெரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கும்பராசிக்கு. மீனம் மீனம் வந்து பார்த்தீங்கன்னா கவனம் வந்து உங்களுக்கு ரொம்ப தேவை. அதாவது நீங்களும் அப்படிதான். உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் செய்கிற இடமா இருக்கட்டும், அதே போல் உங்களுக்கு தொழில் செய்கிற இடமா இருந்தாலும் இதாக இருந்தாலுமே நீங்கள் பார்ட்னர்ஸ்கிட்ட பேசும்போதும் அந்த உங்களோட லைஃப் பார்ட்னர், அதே மாதிரி உங்களோட தொழில் பார்ட்னர் இவங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அது அதே மாதிரி நண்பர்கள்ட்ட பேசுகிற போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கும் வந்து நான் இதை செஞ்சு கொடுக்குறேன் அதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து வாக்கு கொடுக்கக்கூடாது. அந்த மீன ராசிக்காரவங்க எல்லா விஷயத்துலையுமே குழந்தைகள் விஷயமா இருக்கட்டும், நம்மளோட வாழ்க்கை துணையாக இருக்கட்டும், பேசும்போது நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக மைல்டாக விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது. மீன ராசிக்கும் வந்து பேச்சு விஷயமா இருக்கட்டும், நண்பர்கள் விஷயமா இருக்கட்டும், நம்மளோட வாழ்க்கை துணை, அதே மாதிரி கூட்டு தொழிலாளராக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீங்கள் பேசுகிறது வந்து உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். பொதுவாக வந்து யாரெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி, துலாம் ராசி, கன்னி ராசி, சிம்மம் ராசி, இவங்க தான் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களோட உடம்பாக இருக்கட்டும், ஹெல்த்தாக இருக்கட்டும், பணப்பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மேச ராசியும் கொஞ்சம் கவனத்தோட உடம்பை பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி கொஞ்சம் நல்ல நார்மலாக உங்களுக்கு எப்பயும் போல் போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி, கடக ராசி, விருச்சிகம், தனுசு, கும்பம், மகரம். மகரத்துக்கு வந்து அப்பாவோட உடம்பு, உங்களோட உடம்பு மட்டும் நீங்கள் ஹெல்த் பிரச்சனையை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். வர்ற வருமானம், செய்கின்ற வேலை, தொழிலில் வந்து உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்போ இதுக்கு வந்து நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாக நம்ம வந்து சிவ வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. இந்த மந்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஓம் நமச்சிவாயன்ற மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து அன்றைக்கி சூரிய கிரகணம் ஆரம்பித்த நாளிலிருந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு விடாமல் நீங்கள் சொல்கிறது நல்லது. அதே மாதிரி சிவபுராணம் வந்து நீங்கள் படிக்கிறதோ அல்லது சிவபுராணம் கேட்குறதோ நல்லது. அதே மாதிரி நீங்கள் துர்க்கை அம்மன் வழிபாடும் பண்ணிக்கிறது நல்லது. அந்த மகிஷாசுர மர்தினியை வந்து அந்த அந்த பாடலை வந்து நீங்கள் வந்து தினமும் கேட்குறதோ அல்லது படிக்கிறதோ வந்து நல்லது. இந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு நீங்கள் எந்த ஒரு விஷயங்கள் செஞ்சாலுமே நீங்கள் சிவனையும் அம்பாளையும் கும்பிட்டுட்டு நீங்கள் அந்த வேலையை செய்கிறது நல்லது. அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து ஜாதகத்தில் வந்து சூரியனோட ராகு இருக்குதோ, சூரியனோட கேது இருக்குதோ, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த சிவன் கோயிலுக்கு போய் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுறது நல்லது. மற்றவங்களாம் வீட்டிலேயே இந்த நமச்சிவாய மந்திரத்தை ஜபிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நமக்கு இந்த இது வந்து சூரிய கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி நேரம் நடக்கிறதுனால நம்ம அந்த இரவில் வந்து கூடுமான வரை நீங்கள் ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து சாப்பாட்டு வேலை, அந்த பால் குடிக்கிறது, மா மாத்திரை மருந்து எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து எடுத்துக்கிறது நல்லது. அப்புறம் ஒன்பது மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எதுவுமே சாப்பிடாம நல்லபடியாக நம்ம தூங்குறது, கதவு ஜன்னல் எல்லாத்தையும் அடைச்சிட்டு தூங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த கிரகங்கள் அந்த கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மணிலேருந்து விடிய காலம் வரைக்கும் இருக்கிறதுனால நமக்கு வந்து ஜன்னல்லாம் கொஞ்சம் அடைச்சிட்டு தூங்குறது உங்களுக்கு நல்லது. யாரும் போய் டெரஸில் வந்து டெரஸில் மொட்டை மாடியில் ஓப்பன் பிளேஸில் வந்து அன்றைக்கி வந்து தூங்காதீங்க. பொதுவாகவே இந்த மகாலய அமாவாசை வந்து கொஞ்சம் டேஞ்சராக தான் இருக்கும் நமக்கு. அதனால் அந்த நாளில் சூரிய கிரகணம் வர்றது இந்த பூமிக்கும் ஆபத்து, மனுஷருக்கும் எல்லா உயிரினங்களுக்குமே வந்து ஆபத்து தான். நமக்கு வந்து எதிர்பாராத நிகழ்ச்சிகள் தான் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து தெரியுது. அதனால் இது வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இந்த வழிபாடு வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது பசுமாட்டுக்கு தானம் கொடுக்கணும் அப்படின்னா அரிசி சாப்பாடு கொடுக்கலாம், சப்பாத்தி கொடுக்கலாம், கோதுமை உணவு வந்து பசுமாட்டுக்கு வந்து தானமாக கொடுக்கறது, அதே மாதிரி நமக்கு வந்து பைரவ வாகனத்துக்கு வந்து நம்ம வந்து சாப்பாடு, பிஸ்கட்டு இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கறது நம்மளோட காரியங்களாக இருக்கட்டும், நம்மளோட உடம்புல இருக்கிற ஹெல்த் பிரச்சனையாக இருக்கட்டும், நமக்கு வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகாமல் நமக்கு வந்து அது வந்து நார்மலாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த இது வந்து எல்லாத்துக்குமே நான் வந்து கவனமாக நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முக்கியமாக என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத வந்து நான் இதை வந்து சொல்லியிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய வந்து படித்து ரொம்ப நேரம் ஆக்காமல் எதில் வந்து மெயினாக நீங்கள் கவனம் கொடுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் கணிச்சு உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.